கரூர்ல விஜயோட பிரச்சாரம் வந்துட்டு ஒரு பெரிய ட்ராஜடி மாதிரி முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட 40 பேர் வந்து இறந்திருக்காங்க. இந்திய வரலாறுலே சரித்திரத்திலே வந்து ஒரு அரசியல் மாநாடுல இவ்வளோ பேர் இறந்தவங்க கிடையாது, ஆறு அரசியல் கூட்டத்தில் இறந்தவங்க கிடையாதுன்னு சொல்றாங்க. இதுக்கு முழு பொறுப்பு யாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க இன்னைக்கு இல்லையா? ஸோ இதில் சில ஆஸ்பெக்ட் மட்டும் சொல்ல போறேன். இந்த கேம் எப்படி இருக்குது, இதை எப்படி வந்து விஜய் தயாராகிருக்காரு அப்படிங்கிறதுக்கு தான் மிகப்பெரிய ஒரு எக்ஸாம்பிள் இந்த சம்பவம். சரி, ஓகே, ஃபர்ஸ்டே சொல்லிடலாம். இதுக்கு முழு முதல் காரணம் யார் அப்படின்னா விஜய் தான். என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இவங்க எல்லாருமே விஜய் தான் பார்க்க வந்தாங்க. இவங்க யாருமே வந்து செந்தில் பாலாஜியவோ அன்பில் மகேஷையோ மு.க. ஸ்டாலின் அவர்களையோ பார்க்க வரவே இல்லை. சரி, அது ஒன்று. ப்ளஸ் என்ன அப்படின்னா, ஒரு கேம் ஆடும்போது ஒரு காட்டுக்குள்ளே போறீங்க, ஒரு வேட்டையாட போறீங்க அப்படின்னா அங்கே இருக்கிற அனிமல்ஸோடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் தெரிஞ்சு தான் நம்ம போக முடியும். ஒரு பாம்பு வருது, ஒரு சிங்கம் வருது, ஒரு புலி வருது, ஒரு எருமை வருதுன்னு வச்சுக்கலேன். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கும். அது வந்து எனக்கு குத்திருச்சு, கொட்டிருச்சு, விஷம் ஏறிடுச்சுன்னு சொன்னீங்கன்னா அது யாரோட ப்ராப்ளம்? வேட்டையாட போனவனுடைய ப்ராப்ளம். கரெக்டா? அதே தான் நீங்கள் இப்போ சினிமால இருந்து ஒரு அரசியல் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு காட்டுக்குள்ளே வரும்போது வெல் ப்ரிப்பேர்டாக வரணும். வந்துட்டு தான் இந்த ஒவ்வொரு ஆளையும் நீங்கள் டீல் பண்ணணும். இவங்க என்ன சொல்கிறாங்க, யார் வந்து கூட்டத்தில் செருப்பை விட்டு எறிஞ்சது, ஆம்புலன்ஸ் ஏன் வந்துச்சு, உடனே எப்படி 8:15க்கு வந்து செந்தில் பாலாஜி வந்தார், உள்ளே வந்து அதை கிழிச்சிட்டாங்க இதை கிழிச்சிட்டாங்க, நாங்கள் கேட்டது ஒரு இடம், இவன் கொடுத்தது ஒரு இடம், அப்படின்னா உனக்கு அறிவே இல்லையா? அவன் கொடுக்குற இடத்துல நீ பண்ணிடுவியா? ஒரு முட்டுச்சந்தில் வந்து ஒரு மீட்டிங்கை போட்டுனா போய் போட்டுருவியா நீ? இதுதான் சொல்கிறேன் நான். ஸோ நீ வெல் ப்ரிப்பேர்டாக நீ வந்து வரணும். எப்படின்னா உன்னை பார்க்க வராங்க. 39 40 பேர் உயிர் போயிருக்கு அப்படின்னா, அதில் பச்சிளம் குழந்தைகள் போயிருக்கு அப்படின்னா, இனிமே tvk அப்படின்னு ஒரு கட்சி இருக்குது அப்படின்னா இந்த 40 பேர் தான் உன் கட்சியினுடைய தலைவர்களாக செய்வீங்க. அடுத்த கூட்டத்தில் என்ன செய்வீங்க? உங்களுக்கு பூரா மாலை போடுவீங்க, கும்பிடுவீங்க, அஞ்சலி செலுத்துவீங்க. அது கிடையாது இனிமே. அவங்க தான் வேரா வச்சு நீ வந்து ஏறி வரணும். ஸோ இது முழுக்க முழுக்க ஒரு வேடன் வந்து ஒரு தப்பான ப்ரிப்பரேஷனில் ஒரு காட்டுக்குள்ளே வேட்டையாட போகும்போது ஏற்படக்கூடிய ஒரு பெரிய அசம்பாவிதம். அந்த வேடன் வந்து தன்னோட சேர்த்துக்கிட்டு ஒரு கூட்டத்தை கூட்டிகிட்டு போறாரு. கரெக்டாக? அந்த கூட்டத்தை கூட்டிகிட்டு போகிறது யாரு அப்படின்னா, தனக்கு கீழே உள்ள இரண்டாம் நிலை தலைவர்கள் வந்துட்டு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு பாடம். ஸோ இந்த 40 பேர் இறந்துட்டாங்க, அரசியல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறலாம் வந்து மிக வெண்ணிலா, மிக நார்மலான ஒரு விஷயம். ஒரு 50 வருடம் 60 வருடம் அரசியல் களத்தில் இருக்கிற ஒரு கட்சிக்கிட்ட இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வைக்கிறது சாதாரணம். ஆனால் நீங்கள் தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போ எல்லாரும் இன்னொரு என்ன சொல்கிறாங்கன்னா, இதே இடத்துல தான் எடப்பாடி கூட்டம் போட்டார், இதே இடத்துல தான் இன்னொருத்தவங்க போட்டாங்க, அவங்க போட்டாங்க, ஏன் நாங்கள் வைக்கிற கூட்டத்தில் இவ்வளோ பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ஈவன் சீமான் வந்து காசு கொடுத்து கூப்பிடல, ஒரு கூட்டம் போடுறாரு, ஒரு கூட்டம் வருது அப்படிங்கிற. இங்கே எதுவுமே அசம்பாவிதம் இல்லை, எல்லா இடத்துலையும் நல்லா அழகாக வந்து ஆர்கனைஸ் பண்ணி போகிறாங்க. ஆனால் tvk வந்துட்டு இப்படி பேத்தட்டிக்காக பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா? அதுக்கு என்ன பதில் அப்படின்னா, tvk வந்த கூட்டங்கள் தான் வந்து புரட்சி மாதிரி. அவர் ரசிகர்கள்லாம் சொல்லுவாங்க, ரசிகர்களாக இருக்காங்க.
பெரிய அறிவுலாம் கிடையாது. அரசியலை பற்றியெல்லாம் பெரிய அறிவுலாம் கிடையாது. ஒருத்தரை பார்ப்பதற்கான ஒரு மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுத்து வரக்கூடிய ஒரு கூட்டம். இந்த கூட்டத்தையும் மற்ற எந்த கட்சியோடைய கூட்டத்தையும் நீங்கள் கம்பேரே பண்ண முடியாது. சரியா? அப்ப இது வந்து இந்த ஃபோர்காஸ்டிங் இல்லை. விஜய் வந்து வா வா அரசியலுக்கு வா, நீ ரோட்டுக்கு வா ரோட்டுக்கு வானா இதுதான் நடக்கும். நான் இந்த அப்ப அறிவு ஜீவிகள் இருக்காங்கல்ல, இந்த விமர்சனர்கள், உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன் இந்த இது. வா நின்ன நீங்க வந்து உங்க வீட்டுல இருந்தே வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்க, பாதிக்கப்பட்டவர்கள் வீட்டுக்கே வர சொல்ற, நீ ரோட்டுக்கு வா ரோட்டுக்கு வானா ஏண்டா பைத்தியக்காரங்களா? அவன் எவ்வளோ பெரிய ஸ்டாரு, அவன் நடிகராகவே இருந்துட்டு போகட்டும், அவன் எவ்வளோ பெரிய ரசிகர் கூட்டத்தை வச்சிருக்கிறான், தனக்காக உயிரை விடுறான், ஏறி போறான் வர்றான், தெரியுதா? இப்ப இந்த இவங்களுக்காக விஜய் தேவையில்லாம வெளியே வந்து ஏதோ அரசியல் விமர்சகர்களுக்கு பதில் சொல்றதுக்காக வெளியே வந்து இவ்வளோ பேர் உயிரை வந்து பாதிக்க கொடுத்துட்டார் விஜய். இதுக்கெல்லாம் விஜய் தான் காரணம். எதுக்கு நீ ரியாக்டே பண்ணக்கூடாது? விமர்சகர்கள் சொல்றதுக்கெல்லாம் நீ ரியாக்டே பண்ணக்கூடாது. இந்த ரேலி போடும்போது எதுக்கு தேவையா உனக்கு? நீ என்ன லோக்கல் ஆளா? நீ ஒரு நடிகர், கரெக்டா? நீ வந்தீங்கன்னா கூட்டம் கூட தான் செய்யும். எந்த நடிகர் நடிகை வந்தால் கூட்டம் கூட தான் செய்யும். அதுவும் நீ அரசியல் கட்சி எடுத்துட்டு வர்ற, ஒரு பர்டிகுலர் கொடியை வச்சிருக்கீங்க, ஒரு கட்சி பேர் வச்சிருக்கீங்க, ஒரு எல்லாத்துக்குமே வந்து ஒரு ரோல் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அவன் அவன் வெறித்தனமா இருப்பான். ஸோ இதை கம்பேரே பண்ணக்கூடாது நீங்க. இந்த கூட்டத்தையும் மற்ற கூட்டத்தையும், மற்ற கூட்டத்தில் வந்து இவ்வளோ அசம்பாவிதம் நடக்கலை, இங்கே நடந்திருக்கு, இது வேற. 5 பைசா கொடுக்கல அவரு, இவரை பார்க்கறதுக்குன்னு வர்றாங்க. That's a mass. Mass லீடர்னா இதுதான் மாஸ் லீடர். ஆனால் அவங்க இப்போ ரசிகர்களாக இருக்காங்க, அதுதான் பிரச்சனை. இதை மாற்றணும், ரசிகர்களை தொண்டராக மாற்றணும். இந்த ஒரு ஸ்டெப்பை விஜய் ரொம்ப ஏர்லியாக எடுத்துட்டாரு. ஏதோ அரசியல் விமர்சகர்கள் அரசியல்வாதிகள் சொல்றதை கேட்டுட்டு நானும் வெளியே வருவேன், நானும் பிரச்சாரம் பண்ண. நீ பிரச்சாரம் பண்ண வரவே தேவையில்லை. டிவிலே வீடியோலே 2-3 ஷூட் எடுத்து போட்டாலே போதும். அதை புரிஞ்சுக்குங்க. ஒவ்வொருத்தர் சொல்றதுக்கும் ரியாக்ட் பண்ணக்கூடாது. இது ஒன்று. அப்போ விஜய் ஏன் அரசியலுக்கு வந்தாரு? நம்ம ஆரம்பத்துல இருந்து பார்ப்போம். ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டாங்கன்னா அவங்க வீட்டுக்கு ராத்திரி முகமூடியை போட்டுக்கிட்டு மாஸ்க் போட்டு போறது, ஹெல்ப் பண்றது, இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு பணம் கொடுக்கறது, தனித்தனியா போறது, என் மனம் வெந்து நொந்து போயிருச்சு அப்படிங்கிறது, அனிதா வீட்டுக்கு போறது, ஒருத்தன் விஷம் குடிச்சது போயிட்டு அவன் வீட்டுக்கு போறது, இவன் வீட்டுக்கு போறதுன்னு சொல்லிட்டு இந்த கவர்மெண்ட் வந்து சேஃபா இல்லை, உயிர் சேதம் நடக்குது, நான் வந்து காப்பாத்தணும்னு சொல்லிட்டு வரீங்க. ஆனா தம்பி, நீ வந்து நீயே கொன்னுட்டியே 40 பேரை. இப்போ உட்காந்துக்கிட்டு நான் கேட்ட இடத்துல தரல, ஆம்புலன்ஸை விட்றாங்க, கரண்ட்டை கட் பண்றாங்க, செருப்பு தூக்கி எறிகிறாங்க, இதெல்லாம் ஒரு ரீசனா? அந்த 40 பேர் செத்து போயிட்டாங்கல்ல, அதை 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 பார்த்த பிறகு இதெல்லாம் ஒரு ரீசன் சொல்ல முடியுமா? அந்த இறந்து போனவங்க வீட்டு மனநிலையிலேருந்து பாருங்க. நீ ஓன் பண்ணணும் இதை. எஸ், என்னால் நடந்துருச்சு அப்படின்னு அதான்டா தலைவன், என்னால் நடந்துருச்சு, யாரையும் நான் குறை சொல்ல விரும்பலை, நான் பார்த்துக்கிறேன் இனிமே அப்படி வரணும். விட்டுட்டு இங்கேருந்து ஓடி போய் திருச்சி ஏர்போர்ட்டில் போய் ஓடி ஒளிஞ்சு அடுத்த கணமே ஃப்ளைட்டை பிடிச்சி சென்னைக்கு வந்துட்டீங்க. சரி ஓகே, நீ வந்துட்ட. உனக்கு கீழே இருக்கிற ஆளுங்களாம் என்ன பண்ணுறாங்க? ஒரு ஆளாவது அந்த பிணத்தின் பக்கத்தில் நின்னீங்களா? கடைசி சடங்கு செய்யும்போது ஏடிஎம்கே டிஎம்கே கண்டவன் அவன் இவன் எல்லாம் வர்றான், எல்லாம் அந்த அரசியல் பண்ணுவான்.
நரி கூட்டங்கள் தான் இங்கே. சரியா? ஒரு விஷயம் கிடைச்சிச்சுன்னா அதை வச்சு எப்படி அரசியல் பண்ணலாம் சொல்லி இன்னைக்கு பூரா டிவியை போய் பாருங்க, விமர்சனங்கள்லாம் பாருங்க, ஜாலியாக பேசுவான். விஜய் சப்போர்ட் பண்ணுற ஒரு குரூப்பு, விஜய் எதிர்க்கிற ஒரு குரூப்பு, திமுகவை சப்போர்ட் பண்ணுற ஒரு குரூப்பு, திமுகவை எதிர்க்கிற ஒரு குரூப்பு, நடுநிலையாக பேசுறது. ஸோ இது ஒட்டு மொத்தமாக இந்த ஒரு பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே விஜய் அப்படிங்கிற ஒரு மனிதர் தான் காரணம். அவர் வந்துட்டு இன்னும் நிறைய படிக்கணும், இன்னும் நிறைய வந்து புரிஞ்சுக்கணும். அரசியலை புரிஞ்சுக்காம இந்த ஒரு உயிர் இவ்வளோ உயிரை வந்து எல்லாம் கொடுத்துட்டாரு. இந்த கட்சிக்கு இவங்க தான் இனிமே வேறு. சும்மா அவர் தலைவர் இவர் தலைவர்லாம் பேசாத, இனிமே இவங்க தான் தலைவர். இந்த 40 உயிர் இருக்கு பார்த்தியா, இதுதான் உங்க கட்சியின் தலைவர். இனிமே நீ கட்சி நடத்த போறீங்க, இனிமே இடத்துக்கு வர போறீங்கன்னா இவங்க தான் உயிர், இவங்க தான் உங்க கட்சியின் தலைவர், இவங்க தான் உங்க கட்சியின் கொள்கை. இவங்களுக்கு நீ பண்ண பாவம் இது வந்து பாவம், இதை சரி பண்றதுக்கு வாங்க. ஓகே, நினைச்சதை பண்ணுங்க. இதுக்காக ஓடி போயிடாத. இது வந்து ஒரு இன்டர்வல் மாதிரி. உங்க சினிமா லாங்குவேஜ் சொன்னா இது ஒரு இன்டர்வல், ரைட்டா? ஸ்க்ரீன் பிளே வந்து எழுதியிருப்பீங்களா, இன்டர்வலுக்கு பிறகு செகண்ட் ஹாஃப்ல நீங்க எடுத்து வாங்க. தயவு செய்து அரசியல் களமை புரிஞ்சுக்குங்க. செந்தில் பாலாஜி அப்படி, அன்பில் மகேஷ் நடிக்கிறாரு, மு க ஸ்டாலின் வந்து நடிக்கிறாரு, முதலமைச்சர் இப்படி செய்யறான்னு சொல்லாதீங்க. அவங்களாம் 60 வருடமா அந்த களத்துல இருக்கிறாங்க. நீ கத்துக்குட்டி இன்னைக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ற. அவங்க கேம் என்னன்னு தெரியுமா உனக்கு? முதல்ல ஆட தெரியாதவனுக்கு ஸ்டேஜுக்கு போகணும்னு சொன்ன மாதிரி உனக்கு அரசியல் பண்ண தெரியாம வந்து வர வாமாய மேல கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. எல்லாம் கெட்டவன் தான், நான் தான் சொல்லிட்டேன்ல, எல்லாம் பாம்பு தான் இங்க, எல்லாம் பாம்பு. எப்ப எந்திரிப்பான் எப்ப குத்துவான்னு தெரியுது. நீ தான் ஜாக்கிரதையா இருக்கணும். இவ்வளோ பெரிய குரோட கூட்டுருமே நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த நியூஸ் கேட்டா இன்னைக்கு என்ன இருந்திருக்கும்? சரி, அரசியல் வராமல் இருக்கிற சில நடிகர்கள், எஸ் நிறைய சொல்ற ரஜினிகாந்துக்கும் ஹாப்பியாகவே இருந்திருக்கும். அப்பா நல்ல வேளை நம்ம வரல, நம்ம வந்தால் இப்படிதான் நடந்திருக்கும், நம்ம வேலை இப்படி பழி சொல்லுவாங்க. ஆனால் நீ ஒரு மிக துணிந்த ஒரு ஆண்மகன், உச்சத்திலிருந்து நீ வர்றீங்க, ரைட்டா? வரும்போது இந்த இழப்பு வந்துருச்சு, நடக்கக்கூடாது நடந்துருச்சு. இவங்கள் மேலே வந்து உட்காந்து இவங்களை வந்து சொல்லுங்க, இந்த 40 பேர் தான் என் கட்சியின் இனிமே வந்து தலைவர்கள். கண்ட தலைவர்கள்லாம் தூக்கி எறிங்க. உனக்காக உயிர் கொடுத்துருக்காங்க, குழந்தைகள் உயிர் கொடுத்துருக்காங்க. உன் இமேஜ் உடையுது இதுல. அப்ப அரசியலை மிக முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு கேம் ஆட வாங்க. கேம் ஆடலைன்னா ஒதுங்கி போயிடணும் இந்த விஷயத்துல. இந்த சின்ன பையன் யாரு, புஸ்ஸி ஆனந்த், அர்ஜுன், யாருப்பா அவங்க? ஏன்ப்பா ஓடி போனீங்க? ஏன் ஓடுறீங்க? இந்த பாவம் வந்து மற்றவங்களுக்குலாம் தொழில், விஜய்க்கு தான் இந்த போய் சேரும். விஜய் வந்து மிகப்பெரிய பாவம் பண்ணியிருக்கிறாரு. இந்த பாவத்துக்கு பரிகாரம் பண்ணியே ஆகணும். பொறுத்து வந்து பார்ப்போம்.